Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சப்பாத்தி, சாதம், புட்டுன்னு எல்லாத்துக்குமே நல்ல சூப்பரான காம்பினேஷன் இருக்கிற மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை நான் வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா பருப்பு ஊறணும். ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பில் தண்ணியெலாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ இதை நம்ம தேங்காய் பால் ஊற்றி வந்து வேக வச்சு எடுக்கணும். நான் வந்து 1 கப் அளவு தேங்காய் பால் விட்டுருக்கேன். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விசில் விட்டாலே பருப்பு நல்லா ஊறி இருக்கிறதுனால குழஞ்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பேன்லேயும் இல்லை இந்த மாதிரி குக்கரை திறந்து வச்சு வேக வச்சுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4-5 நிமிஷம் விட்டிங்கனாலே கரெக்டாக அந்த பயிர் வந்து வெந்து வந்திருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து குழையாமலும் இருக்கும். அந்த மாதிரி வந்து கரெக்டான பக்குவத்தில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காய் பால் இதில் ஊற்றி வேக வைக்கிறதுக்கு எடுக்கும் பொழுது கெட்டியான தேங்காய் பால் இல்லாமல் ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. ஒரு மூடி அளவு தேங்காய் எடுத்து அதை நீங்கள் அரைச்சி ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்து தனியாக வச்சுருங்க. ரெண்டாவது ஒரு கப் தேங்காய் பாலை இந்த மாதிரி இதில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நிமிஷம் விட்டிங்கனாலே பயிர் நல்லா வெந்துடும். அடிக்கடி செக் பண்ணிக்கோங்க. லேசாக கையில் எடுத்து நசுக்குனீங்கனாலே உங்களுக்கு பருப்பு உடையணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு வெந்தாலே போதும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இப்போ செய்கிறதுக்காக வந்து ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 6-7 பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணது, கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் பொடுசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்காக வந்து நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம். அதனால் நீங்கள் எவ்வளோ காரம் எடுத்துப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 பச்சை மிளகாய் அப்படியே லேசாக கீரல் மட்டும் போட்டு சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்காததுனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வறுப்பட்டதும் இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா உதிரி உதிரி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப வெந்து மசையணும் தேவையில்லை, லேசாக வறுப்பட்டாலே போதும். தக்காளி வந்து லேசாக வறுப்பட்டதும் இதில் நம்ம தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா காரத்துக்காக பச்சை மிளகாய் மட்டும்தான். மற்றபடி இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த பயிரை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பயிர் அதில் இருக்கிற தேங்காய் பாலோடு அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். நம்ம பயிர் வேக வைக்கும்போது வந்து உப்பு எதுவுமே சேர்க்கலை. அதனால் நல்லா அந்த மாதிரி கொதிக்க விட்டால் தான் இந்த காரம் உப்பு எல்லாமே இதில் நல்லா சேரும். இப்போ இது 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் திரும்பவும் திறந்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நல்லா ஒரு கப் அளவுக்கு கட்டியான தேங்காய் பால் முதல்ல எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. முதல் தேங்காய் பால் சேர்த்தோடனே ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. லேசாக ஒரு கொதி வந்ததுமே நல்லா வாசனைக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் கடைசியாக சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூடாக வந்து புட்டு, சாதம், தோசை எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.